ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எங்கள் வீட்டு வாழை மரத்தில் பழுத்த ரெண்டாவது பழம். மொதல் பழம் நான் வீடியோ போட்டிருப்பேன், குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக இருந்திருக்கும். அதாவது சுண்டு விரல் தண்டி தான் இருக்கும். பாருங்கள், இது ரெண்டாவது இது எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள்.
பால்
ரெண்டாவது இதுலேருந்து நாங்கள் அறுத்துருக்குறோம். பாருங்கள், பழம் பாருங்கள் எப்படி உங்களுக்கு நல்லா வெடிச்சு வந்திருக்குன்னு பாருங்கள்.
நல்லா குண்டு குண்டா இருக்குது.
ஒவ்வொன்றும் குண்டு குண்டாக இருக்குது. இது நாங்கள் அப்படியே விட்டுருக்கலாம், வாழை வாழை இலையிலே பழுக்க, வாழை மரத்துலேயே பழுக்கட்டும்னு சொல்லி விட்டுருக்கலாம். ஆனால் எங்கள் அந்த அந்த சைடு வந்து சப்போட்டா நிறைய அந்த கொய்யா அந்த மாதிரி பழங்கள்லாம் வச்சுருந்தா அணில் வந்து கடிச்சு கடிச்சு போட்டு போயிடுது. இதில் கூட பாருங்கள், உங்களுக்கு தெரியும் அணில் கடிச்சு கடிச்சிட்டு போயிடுது. அதனால தான் சரி நம்ம பிடுங்கினா வீட்டுக்குள்ளே வச்சா எப்படி பழுத்துரும் இல்லையா, அதனால தான் சரி வச்சிட்டோம். அணிலுக்கு தான் சப்போட்டா பழத்தையே விட்டுட்டோம். அது ஃபுல்லாக அந்த மரத்தில் உங்களுக்கு ஒரு நாள் வீடியோ எடுத்து போடுறேன். ஃபுல்லாக கடிச்சு கடிச்சு தான் வச்சுருக்கோம். ஃபுல்லாக கடிச்சு கடிச்சு தான் வச்சுருக்கோம். பாருங்கள், பழம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நம்மளுக்கு என்னதான் இருந்தாலுமே வந்து நமக்கு என்னதான் இருந்தாலுமே வந்து நம்ம வீட்டு மரத்தில் பழுத்த ஒரு கொய்யாவாக இருக்கட்டும், ஒரு சப்போட்டாவாக இருக்கட்டும், ஏன் ஒரு நெல்லிக்காய் கூட இருக்கட்டுமே, அதுலேருந்து நம்ம பறித்து சாப்பிட்றது அது நம்மளுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தனி சந்தோஷம் இருக்கும். ரொம்ப ஒரு ஆத்ம திருப்தியாக இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போது இந்த வாழை வந்து பழுத்திருக்குது. எங்களுக்கு வந்து உண்மைக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து ஃபுல்லாகவே நாங்களே வச்சுக்க மாட்டோம். நாங்கள் எங்களுக்கு தேவையான வச்சுட்டு அக்கம் பக்கத்துலேயும் கொடுப்போம். அக்கம் பக்கத்தில் கொடுத்து நம்ம சாப்பிட்றது தானே அது ஒரு இது. நாங்கள் கடையிலலாம் போடவும் மாட்டோம். எவ்வளோ வந்தாலும் சரி நாங்கள் கடையிலலாம் போட மாட்டோம். அக்கம் பக்கத்தில் கொடுத்து தான் சாப்பிடுவோம். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி அனுபவம் இருக்குதுன்னு சொல்லி தெரியல. தெரிஞ்சிருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த கீரையும் பாருங்கள், நாங்கள் போட்டிருந்தோம். நல்லா கீரை வந்து முளைச்சி வந்திருக்குது. ஏன்னா வந்து கொஞ்சம் வாடி போய் இருந்தது. நான் நே முந்தா நேற்றே பிடுங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். சரி இன்றைக்கி தான் எடுத்து பார்த்தேன், இந்த மாதிரி இருக்குது. இன்றைக்கி தான் பார்த்தேன் இந்த மாதிரி இருக்குது. இன்றைக்கி தான் பார்த்தேன். சரி இன்றைக்கி இதை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இதை எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ வந்து நம்ம வீட்டிலே வந்து நம்ம கார்டன் சரி, நம்ம போட்ட பழங்களாகட்டும் காய்கறிகளாகட்டும் நம்மளுக்கு பிடுங்கி வைக்கிறதுல அது ஒரு தனி சந்தோஷம் இருக்குது. எனக்கு அந்த சந்தோஷம் நிறையவே இருக்குது. ஏன்னா வந்து நம்ம வந்து வெளியில் வாங்குறதுல வந்து நிறையா கா இப்போ வந்து நிறையா உரங்கள் அது இதுன்னு போட்டு நிறைய கெமிக்கல் ஆட் பண்ணிடுறாங்க. இது வந்து நாங்கள் அப்படி கிடையாது. எங்களோட இது நாங்கள் தண்ணி பாய்ச்சி நாங்கள் இதுக்கு என்ன போட்டோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா உப்பு தான் போட்டோம். உப்பு அப்புறம் இந்த கொ கொளிஞ்சி குளம் சொல்லுவாங்க, அதுதான் நாங்கள் அடியிலலாம் உரமாக போட்டோம். அதில் தான் எங்களுக்கு இந்த மாதிரி வந்திருக்கு. இது வந்து நம்ம எந்த ஒரு கெமிக்கலுமே நாங்கள் சேர்க்கலை. அதனால நம்ம ம நம்ம வீட்டிலேருந்து பறித்த காய்கறிகளாகட்டும் பழங்களாகட்டும் வச்சு சாப்பிட்றது நம்மளுக்கு ஒரு ஆத்ம திருப்தி. எத்தனை பேருக்கு இந்த அனுபவம் இருக்குன்னு தெரியல. தெரிஞ்சிருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். jayshini channel subscribe பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறப்ப பக்கத்தில் ஒரு பெல் பெல் பட்டன் இருக்கும், அதையும் வந்து கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கும். Okay friends, okay bye.